நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். சில மணி நேரங்களுக்கு முன்பாக டெல்டா மற்றும் வடகடலோர மாவட்டத்திற்கு கிழக்கே இருக்கக்கூடிய வங்கக்கடல் பகுதிகளில் தொடர்ச்சியாக வலுவான மழை மேகங்கள் திரண்டு காணப்பட்டு கொண்டிருந்தது. அது தொடர்பான ஒரு எழுத்துப்பூர்வமான விரிவான தகவல்கள் அடங்கிய அறிக்கையை நமது முகநூல் பக்கத்தில் நான் தமிழில் பதிவு பண்ணியிருந்தேன். அதன் பிறகு அதை மொழிபெயர்ப்பு செய்து நான் நமது எக்ஸ் தளத்தில் கூட ஆங்கிலத்தில் அந்த தகவல்களை உங்கள் கூட பகிர்ந்து கொண்டிருந்தேன். அதன்படி பார்த்தீங்கன்னாக்கா கடல் பகுதிகளில் இருந்த மழை மேகங்கள் அதன் பிறகு இப்பொழுது நான் பார்க்கும்பொழுது இப்பொழுது நேரம்னு பார்த்தீங்கன்னாக்கா இரவு பதினொன்று இருபத்தி ஏழு மணியாகிறது. இந்த நேரத்தில் தான் இந்த காணொலியை நான் பதிவு செய்ய தொடங்கி இருக்கிறேன். இப்போ சில நிமிடங்களுக்கு முன்பாக பதிவாக இருக்கக்கூடிய அந்த ரேடார் மற்றும் சேட்டலைட் இமேஜஸை நம்ம வந்து அனலைஸ் பண்ணும்போது மயிலாடுதுறை மாவட்ட கடலோர பகுதிகளில் அதற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு இடங்களில் மழையானது மீண்டும் பதிவாக தொடங்கிவிட்டது. நாகை மாவட்டத்தில் நாலு வேதபதி அந்த மாதிரி ஒரு பகுதின்னு நினைக்கிறேன். அங்கே கிட்டத்தட்ட எண்பது மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை பதிவாகி இருந்ததாக அந்த பத்து மணி அறிக்கையில் நான் வந்து குறிப்பிட்டு சொல்லியிருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா அது எண்பத்தி இரண்டு மில்லிமீட்டராக உயர்ந்திருக்கிறது. அதே போல் தோப்புத்துறை பகுதியில் கிட்டத்தட்ட ஐம்பத்தி எட்டு மில்லிமீட்டர் அளவு மழை அல்லது ஐம்பத்தி ஒன்பது மில்லிமீட்டர் அளவு மழைன்னு நினைக்கிறேன். அதை எழுத்துப்பூர்வமான பதிவை நான் பகிரும்பொழுது அந்த நேரத்தில் இருந்த மழை அளவை நான் மென்ஷன் பண்ணியிருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஆறு மில்லிமீட்டர் அளவு மழையாக அது உயர்ந்திருக்கிறது. ஆக மொத்தத்தில் நூறு மில்லிமீட்டர் அளவு மழை சில இடங்களில் நாகை மாவட்டத்தில் பதிவாகிடும் அப்படிங்கிற மாதிரி நம்ம உறுதியாகவே நம்பலாம். அதே போல் மயிலாடுதுறை மாவட்ட பகுதிகளிலும் சில இடங்களில் கனமழை வந்து பதிவாக போகுது. ஆல்ரெடி மழை மேகங்கள் உள்ளே ஊடுருவி மழை பொழிவை கொடுக்க தொடங்கிவிட்டது. காரைக்காலில் சில மணி நேரங்களுக்கு முன்பாக நம்ம பார்த்தோம்னாக்கா, அதாவது இரவு எட்டு முப்பது மணி வரையிலான அந்த மழை அளவுகள் பட்ட பட்டியலை நம்ம பார்க்கும்பொழுது கிட்டத்தட்ட பன்னிரெண்டு மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருந்தது. இப்போ எந்த அளவிற்கு மழை பதிவாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கிறோம். ஸோ அது மாதிரி தான் இருந்தது. ஸோ நாகப்பட்டினத்துலேயும் இப்போ பதினொன்று முப்பது மணிக்கு எந்த அளவிற்கு மழை பதிவாக இருக்குது அப்படிங்கிற டேட்டாஸ் நமக்கு தெரிய வரும். அது தெரிய வரும்பொழுது நான் உங்கள் கூட பகிர்ந்துக்கிறதுக்கான சந்தர்ப்பம் கிடைக்குமாங்கிறது வந்து தெரியல. காலை நேரத்தில் நான் மழை அளவுகள் பட்டியலை தெளிவாக உங்க கூட பகிர்ந்து கொள்கிறேன். இப்போ நம்ம விஷயத்துக்கு வருவோம். இப்போ ரேடார் இமேஜஸை நான் பார்த்து உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத சொல்லிடுறேன். அதன் பிறகு நம்ம மழை அளவுகளை பார்க்கலாம். ஸோ இப்போ நம்ம ஐஎம்டியோட ரேடார் இமேஜஸை பார்க்கும்பொழுது மயிலாடுதுறை மாவட்டத்தில் மிக சிறப்பாக மழை மேகங்கள் ஊடுருவி கொண்டிருக்கிறது. சீர்காழி அருகில் கூட மழை மேகங்களை நம்மளால் பார்க்க முடியுது. அதே போல் கடலூர் மாவட்ட தெற்கு பகுதிகளில் கூட மழை மேகங்கள் திரண்டு காணப்படுகிறது. புதுச்சேரி சென்னை இடைப்பட்டு இருக்கக்கூடிய கிழக்கு கடற்கரை சாலைக்கு கிழக்கே இருக்கக்கூடிய வங்கக்கடல் பகுதிகளில் மழை மேகங்கள் தொடர்ச்சியாக திரண்டு கொண்டிருக்கிறது. அதனால நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகள் உட்பட சென்னை புதுச்சேரி இடைப்பட்டிருக்கக்கூடிய கிழக்கு கடற்கரை சாலை பகுதிகள், புதுச்சேரி சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் சென்னை புதுச்சேரி இடைப்பட்டிருக்கக்கூடிய புறவழிச்சாலை பகுதிகளிலும் பல்வேறு இடங்களிலும் மழை பதிவாகக்கூடும். அதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. இதுவும் நம்ம ஏற்கனவே எதிர்பார்த்திருந்த ஒன்று தான். இது ஒன்றும் ரொம்ப ஒரு புதியதான விஷயம்லாம் கிடையாது. ஸோ பதினேழாம் தேதி மழை வந்து பதிவாகும். இன்னைக்கு தேதி வந்து பதினாறு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. நேரத்தை நான் ஏற்கனவே சொல்லிட்டேன்.
அடுத்த சில மணி நேரங்களுக்கு பிறகு நம்ம பதினேழாம் தேதி அன்று சென்னை மற்றும் புதுச்சேரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பல்வேறு இடங்களிலும் மழையை வந்து எதிர்பார்க்கலாம். இதுவரையில மழை பதிவாகலை, அந்த பகுதிகளில் தான் நீங்கள் இருக்கீங்கும் போது மழைக்கான வாய்ப்பு என்பது கூடுதலாக இருக்கிறது. இப்பொழுது நீங்கள் ரேடார் இமேஜஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெல தெளிவாக தெரிய வரும். அதே சமயம் நம்ம கடலூர் மாவட்ட தெற்கு பகுதிகள், அதாவது சிதம்பரத்திற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதிகள், பிச்சாவரம், அதே போல் நம்ம பரங்கிப்பேட்டை, சீர்காழி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளெல்லாம் மழை மேகங்கள் ஊடுருவி மழை பொழிவை கொடுக்க தொடங்கிவிட்டது. ஸோ பழையார், திருமுல்லைவாசல் மாதிரியான இடங்கள்லாம் கூட மழையானது பதிவாகி கொண்டிருக்கலாம். அதே போல் காரைக்கால் மாவட்டத்தில் கூட பார்த்தீங்கன்னாக்கா மழை மேகங்கள் தென்பட்டு கொண்டு தான் இருக்கிறது. காரைக்கால் மாவட்டத்திற்கு அருகில் வலுவான மழை மேகங்களும் இருக்குது. அதையும் நம்ம வந்து பார்க்கணும். அந்த மழை மேகம் அந்த மழை மேகங்களும் உள்ளே ஊடுருவும் பொழுது காரைக்கால் மாவட்டத்திலும் வலுவான மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில் இருக்கிறது. ஸோ நம்ம சுபாஷ் வேற கேட்டுக்கிட்டே இருக்காரு, நாகப்பட்டினத்தில் கனமழை எப்பொழுது எப்பொழுதுன்னு. இந்த சுற்றிலேயே கனமழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நம்பிக்கையோட காத்திருங்க. ஏன்னா இது ஒரு முக்கியமான ஒரு சுற்று தான். இப்போ வந்து ஒரு என்ஹான்ஸ்டு ஆக்டிவிட்டீஸ் தான் வந்து இருக்குது. என்இஎம்ல இப்போ எம்ஜேஓ நம்ம கட்டத்தில் இல்லாமலேயே நமக்கு இங்கே வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்த நிலையை வந்து எட்டப்போகிறது. இது வந்து எப்பொழுதுமே நடக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து கிடையாது. ராஸ்பி அலைவுகளின் தாக்கத்தினால அந்த ஸ்ட்ராங் விண்ட் அனாமலிஸ்ன்னு சொல்லுவாங்க, அதாவது காற்றின் திசை மற்றும் வேகத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய மாறுதல்கள், குறிப்பாக தெற்கு வங்கக்கடல், அதுலேயும் பூமத்திய ரேகையை ஒட்டிய இந்திய பெருங்கடல் மற்றும் அதனை ஒட்டிய தெற்கு வங்கக்கடல் பகுதிகளில் இந்த மாதிரியான சேஞ்சஸ்லாம் இருக்கிறதுங்கிறது ஒரு சுழற்சி வந்து மேலும் தீவிரமடைவதற்கு ஏதுவான அமைப்பை வந்து உருவாக்கி கொடுக்குது. அதனால தான் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக இப்பொழுது இலங்கை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் சுழற்சியானது நிலவி கொண்டிருக்கிறது. இப்போ நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம உட்பகுதிகளிலும் மழையை வந்து எதிர்பார்க்கிறோம், தென் கடலோர மாவட்டங்களிலும் மழையை வந்து எதிர்பார்க்கிறோம். பட் அதிக அளவிலான அந்த மழையை வந்து டெல்டா மற்றும் வடகடலோர மாவட்டங்களில் எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம் எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். ஸோ அதை தான் நான் வந்து சொல்ல வரேன். ஸோ எந்த இடத்துல வலுவான மழை பதிவாகும் அப்படிங்கிறத நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா ராமநாதபுரம் மாவட்டத்திலும் சில இடங்களில் வலுவான மழை வந்து பதிவாகலாம். நிறைய இடங்களில் மழை பதிவாகவும் வாய்ப்புகள் இருக்குது. தூத்துக்குடி மாவட்ட பகுதிகளிலும் பல்வேறு இடங்களிலும் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. கன்னியாகுமரி மாவட்டத்திலும் மழை வாய்ப்பு இருக்குது. திருநெல்வேலி மாவட்டத்தில், தென்காசி மாவட்டத்திலும் மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. தென் உள் மாவட்டங்களின் ஒரு சில இடங்கள்லேயே, மேற்கு மாவட்டங்களில், மேற்கு உள் மாவட்டங்களில், உட்பகுதிகளில் கூட மழையானது சில பல இடங்களில் பதிவாகக்கூடும். பட் அதிகபட்ச பெனிஃபிட்டை எந்த பகுதி அடையும் அதை தான் நம்ம வந்து பார்க்குறோம். அப்படி பார்க்கும்போது நமக்கு வடகடலோர மாவட்டங்கள் மற்றும் டெல்டா பகுதிகள் அடைவதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. அதனால தான் அதை நம்ம திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கோம். ஸோ என்ன ஒரு திரும்ப திரும்ப டெல்டா மாவட்டங்களை மென்ஷன் பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து நினைக்காதீங்க. ஏன்னா கண்டிஷன்ஸ் அவ்வளோ ஃபேவரபுளாக இருக்குது. So next twenty four hours என்பது இந்த பகுதிகளுக்கு தான் அதிக பெனிஃபிட் வந்து கொடுக்க போகுது. அதில் மாற்றங்கள் எதுவும் கிடையாது.
நீங்களும் அதை பார்க்க தான் போகிறீங்க. சரி, இப்போ மழை அளவுகளை உங்க கூட பகிர்ந்து கொள்கிறேன். அதன் பிறகு இந்த காணொலியை நம்ம நிறைவு பண்ணிக்கலாம். இப்போ நாலு வேத பாதியில் எண்பத்தி இரண்டு மில்லிமீட்டர், அது மேலும் அதிகரிக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். தோப்புத்துறை அங்கே அறுபத்தாறு மில்லிமீட்டர், இரண்டுமே நாகை மாவட்ட பகுதிகள் தான். மருதப்பள்ளம் அங்கே அறுபது மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாக இருக்கிறது. மேபி அது இன்க்ரீஸ் ஆகியிருக்கும். இது செம்பனார் கோயிலுக்கு அருகில் இருக்கக்கூடிய பகுதின்னு நினைக்கிறேன். இப்போ மழை அங்கே பதிவாகி கொண்டு இருக்கிறதுனால இந்நேரத்திற்கு அங்கே ஒரு எழுபது மில்லிமீட்டர் ரீச் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து எதிர்பார்க்கிறேன். அதற்கு மேலே கூட அங்கே மழை அளவுகள் வந்து பதிவாகலாம். பட் இந்த பகுதிகள் எல்லாமே நாளை அந்த விரிவான மழை அளவுகள் பட்டியலை இடம்பெறும் அப்படிங்கிற மாதிரியான வாக்குறுதியெல்லாம் நம்மளால் கொடுக்க முடியாது. பட் இப்போதைக்கு சில பகுதிகளின் நிலவரத்தை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். கோடியாக்கரை நாகப்பட்டினம் மாவட்டம் ஐம்பத்தி ஏழு மில்லிமீட்டர். திருவேங்காடு இது வந்து மயிலாடுதுறை மாவட்டம், அது வந்து நாற்பத்தி ஓரு மில்லிமீட்டர். பேரளம் நம்ம திருவாரூர் மாவட்ட பகுதி, காரைக்காலுக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதி தான் இதுவும் தரங்கம்பாடி மாதிரியே. இங்கே பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட முப்பத்தைந்து மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. அதே போல் திருமயிலடி இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறை மாவட்ட பகுதி தான், அங்கே முப்பத்தி நாலு மில்லிமீட்டர். இவை தவிர்த்து நிறைய இடங்களில் மழையானது பதிவாக இருக்கிறது டெல்டா மாவட்டங்களில். ஸோ இப்போ நான் படித்த அந்த லிஸ்ட்லேயே பார்த்தீங்கன்னா நாகப்பட்டினம் மற்றும் மயிலாடுதுறை மாவட்டம் தான் டாமினேட் பண்ணிகிட்டு இருக்கு. இப்போ கடலூர் மாவட்டத்தின் தெற்கு பகுதிகளை டாமினேட் பண்ண தொடங்கும் இனி வரக்கூடிய சில மணி நேரங்களில். அண்டு அதுக்கப்புறம் நம்ம இசிஆர் ஐ மீன் சென்னை புதுச்சேரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளும் டாமினேட் பண்ண தொடங்கும் இந்த மழை அளவுகளில் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து எதிர்பார்ப்பை முன்வைக்கிறேன். அப்புறம் அடுத்த சுழற்சி அண்டு அஃப்கோர்ஸ் இருபதாம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய நாட்களில் சுழற்சி தீவிரமடைவதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. அந்த சுழற்சி வந்து தீவிரமடைந்து ஒரு சக்தி வாய்ந்த சுழற்சியாகவும் உருவாகலாம். அதனுடைய நகர்வுகள் எப்படி இருக்குங்கிறத இப்போதைக்கு நம்ம ஒரு கன்க்ளூஷனுக்குள்ளே கொண்டுட்டு வர முடியாது. அது இலங்கையை நெருங்கி அதன் பிறகு தமிழக கடலோரத்தை ஒட்டியே நகர்ந்து தெற்கு ஆந்திர பகுதிகளுக்குள்ளாக ஊடுருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதை போன்றுதான் மாதிரிகளை காட்டி கொண்டு இருக்கிறது. இந்த கணிப்புகளில் சில பல மாறுதல்கள் ஏற்படலாம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா லாஸ்ட் டைம் நம்ம மோந்தா புயல் இருந்ததில் அது எடுத்த அந்த பாத்தை இது எடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் அது எடுத்த அந்த பாத்தில் அதற்கும் நிலத்திற்கும் இடையே இருக்கக்கூடிய அந்த டிஸ்டன்ஸுங்கிறது எந்த அளவுக்கு இருந்தது, அதை விட இது குறைவா இருக்கா கூடுதலா இருக்க கூடுதலா இருக்க போகுதா, குறைவா இருக்க போகுதா கூடுதலா இருக்க போகுதா, அதுதான் நமக்கான மழை வாய்ப்புகளை நிர்ணயம் செய்ய போகுது. அதுவும் அது கனமழையா கனமழை இல்லாமல் சற்று மிதமான மழையாக இருக்குமா அப்படிங்கிறது அனைத்துமே அது எவ்வளோ க்ளோஸில் வருது அப்படிங்கிறத பொறுத்து தான் இருக்குது. அதனால நீங்கள் வெயிட் பண்ணுங்க. இப்போதைக்கு நீங்கள் எந்த விதமான கன்க்ளூஷனுக்கும் வர தேவை கிடையாது. இன்னும் கொஞ்சம் நாட்கள் இருக்கிறது. இருபதாம் தேதிக்கு பிறகும் நமக்கு வந்து ஆக்டிவிட்டிஸ் வந்து இம்ப்ரூவ் ஆகும் வடகடலோர மாவட்டங்களில், டெல்டாவில். அதன் பிறகு அந்த சுழற்சி தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் இலங்கைக்கு அருகில் இருக்கும் பொழுது தான் அது இன்டென்ஸ் ஆகும். இன்டென்ஸ் ஆகி கொஞ்சம் வடக்கு நோக்கி நகரும் அப்படிங்கிற மாதிரி தான் இப்போதைக்கு வெதர் மாடல்ஸ் காட்டிக்கிட்டு இருக்கு. பட் இந்த நேரத்தில் தான் நம்ம கொஞ்சம் பொறுமையையும் நிதானத்தையும் கையாள வேண்டியது இருக்குது. ஒரு பாயிண்ட் வரும், ஒரு சர்டெயின் பாயிண்ட் இருக்குது. அந்த பாயிண்ட்ல நம்மளால கரெக்டாக சொல்லிட முடியும். அந்த சர்டெயின் பாயிண்ட் எப்போ வரும்னாக்கா நாற்பத்தெட்டு மணி நேரம் இல்லை எழுபத்தி ரெண்டு மணி நேரத்தில் அந்த சர்டெயின் பாயிண்ட் கரெக்டாக வரும். அப்போ நம்ம அந்த சர்க்குலேஷனுடைய அந்த மூமெண்ட் இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிறத ஓரளவிற்கு தோராயமாக சொல்லிட முடியும். அதன் பிறகு நம்ம மழை வாய்ப்புகளை டிஸ்கஸ் பண்ணலாம். அது எவ்வளோ நெருக்கமாக வர்றதற்கான வாய்ப்பு இருக்குங்கிறதெல்லாம் அதுக்கப்புறம் நம்ம பேச வேண்டிய விஷயங்கள். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னாக்கா மட்டும் தெரிந்து வைத்துக் கொள்ளுங்க, ராஸ்பி அலைவுகளின் தாக்கம் என்பது நிச்சயமாக இங்கே ஒரு சுழற்சியை வீரியம் அடைய செய்யக்கூடிய அளவிற்கு தான் இருக்கிறது. அதில் வந்து மாற்றங்கள் வந்து கிடையாது. பட் இப்போ இந்த சுழற்சி இருக்குது இல்லையா, நம்ம இலங்கைக்கு அருகே இருக்கக்கூடிய சுழற்சி, அதனால கிடைக்கக்கூடிய மழை இப்போ பதினேழாம் தேதி மழை பதிவாக போகுது. பதினெட்டாம் தேதியும் சில சில பல இடங்களில் மழைக்கான வாய்ப்புகளும் அமைப்புகளும் இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு கேப் கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எக்ஸ்பெக்டேஷன் என்கிட்ட இருக்குது. மறுபடியும் இருபதாம் தேதியிலேருந்து மீண்டும் வடகடலோர மாவட்டங்களில் டெல்டாவெல்லாம் மழை பதிவாக வாய்ப்புகள்லாம் உருவாகும் இருபது அல்லது இருபத்தி ஒன்றாம் தேதிகளின் வாக்கில். ஸோ இதுதான் இப்போ இந்த சுற்று இருக்கு இல்லையா, இதில் கிடைக்கக்கூடிய மழையை நீங்கள் மகிழ்ச்சியோட வரவேற்றுக் கொள்ளுங்க. அவ்வளோதான் நம்மளால சொல்ல முடியும். இந்த காணொலியை நான் இதோட நிறைவு பண்ணிக்கிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக அமைந்திருக்குன்னு தோணுச்சுன்னா நீங்கள் இந்த வீடியோவை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நமது யூடியூப் பக்கத்திற்கும் முகநூல் பக்கத்திற்கும் சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்கள். வானிலை தொடர்பான மேலும் பல பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் நிறைய விஷயங்களை உங்க கூட ஷேர் செய்து கொள்கிறேன். எனக்கு காரைக்கால் மற்றும் புதுச்சேரியிலும் மழையானது பதிவாகும். ஏன்னா அவர் சொல்லையான்னு நினைக்காதீங்க. ஸோ ஆல்ரெடி சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன், பட் மறுபடியும் சொல்கிறேன், காரைக்கால் மற்றும் புதுச்சேரி மாவட்டங்களிலும் மழையானது பதிவாகும். அவ்வளோதான் தோழர்களே, அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இமானுவேல். நன்றி, வணக்கம்.